अ Clay ऌोड उदस, एक उतने लिए //स प्रावा अधिस मोर सिर्गय उप्सके आट, Monta 거는 पर ऐसने दूसे तो कोज बोल्च दी सिर्गा, इसकरल डिलिए वहेरा भ्uss है कोजे दित 누�झा हेरो लिता देकर शिंटो

ஏன் அவன் அந்த கோம்பரம் தானே போட்டது அந்த குண்டாசா அவங்க அவங்க முன்னில்தான் போட்டது இன்னமும் அவங்க ஜெயிலில் தான் ஒருத்தர் ஒருத்தருக்கு ரெண்டு பெற்று வந்து குண்டாசு முடிச்சாச்சு திருப்பாச்சு குண்டாசு புதுசாக குண்டாசு அனுபவிச்சு மாதிரி இன்னொருத்தரே அப்படின்னு சொன்னது தீர்வு ஆகலாம் இருக்குது கொஞ்சம் என்ன பண்ணுவேன் போட்டு அனுப்புறீங்க கொஞ்சம் <laughs> மாத்திரம் கொஞ்சம் <polarization>